Hello friends, welcome back to Divyakirubhaa Channel. நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அன்னை வாராகியிடம் கூட்டு பிரார்த்தனை நடைபெறுது. விருப்பம் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பெயரையும் பிரார்த்தனையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நம்முடைய நியாயமான அனைத்து கோரிக்கைகளையும் அன்னை வாராகி விரைந்து வந்து நிறைவேற்றுவாள் என்ற முழுமையான நம்பிக்கையுண்டு. நீங்களும் முழுமையான நம்பிக்கையோடு அன்னைகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வளர்பிறை பஞ்சமி திதியில் வாராகி அன்னையினுடைய வழிபாடு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வாராகி அன்னை வழிபாட்டுக்கு பஞ்சமி திதி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது கூடவே மார்கழி மாதத்தினுடைய முதல் நாளும் சேர்ந்து வருவது அப்படிங்கிறது மிகவும் விசேஷமான பலனை தரக்கூடியது. வளர்பிறை பஞ்சமி திதியில் வாராகி அன்னையினுடைய வழிபாடு நம்ம வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடாக அமையும். அதுவும் தமிழ் மாதமாகிய மார்கழி மாதத்தினுடைய முதல் நாளும் சேர்ந்து வருவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. பொதுவாக மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். இறை வழிபாடு மேற்கொள்வதற்கு இது சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, தேவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரமாக கருதப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி நமக்கான இறைவனை பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் ரொம்ப சீக்கிரமாக நிறைவேறும்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து தேவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் முழுமையாக இருப்பதால், தேவர்களுக்கே இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருப்பதனால் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வழிபாட்டிற்கும் முழுமையான சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மாதத்தின் முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி வருது. வாராகி அம்பாள் வழிபாட்டை இன்றைய நாள் நம்மால் எந்த அளவுக்கு சிறப்பாக முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யும் பொழுது நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது ரொம்ப சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இந்த பதிவில் சொன்ன முறைப்படி நீங்கள் இந்த வழிபாட்டை முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக நடக்கும். வாராகி அம்பாள் வழிபாட்டை இது வரைக்கும் நான் மேற்கொள்ளவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பதிவை பார்த்துட்டு இந்த வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அம்பாளுடைய வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சொந்த வீடு அமையணுமா, பொன் பொருள் சேர்க்கை இருக்கணுமா, அல்லது நீங்கள் வந்து புதிய வாகனம் வாங்கணும், இல்லை உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கான ஒரு பாதையில் தெளிவு இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இன்றைய தினம் வாராகி அம்பாளை பிரார்த்தனை பண்ணும் பொழுது, வாராகி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கு ஒரு சரியான பாதையை அன்னை வாராகி வழிகாட்டுவாள். இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு எப்படி நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இனி பார்க்கலாம்.
வளர்பிறை பஞ்சமி திதியான இன்றைய தினம் நம்ம வீட்டில் வாராகி அன்னையை வழிபாடு செய்யக்கூடிய நேரம்னு பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக உங்கள் வீட்டில் வாராகி அம்மன் பூஜையை நிறைவு செய்து கொள்வது மிகவும் சிறப்பானது. உங்கள் வீட்டில் வாராகி அம்மனுடைய படமோ விக்கிரகமோ இருந்தால் அதை தனிப்பட்டு இன்றைய தினம் சிறப்பாக எடுத்து வச்சு பூஜை பண்ணுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவில் ஏற்கனவே சந்தனம் குங்குமம்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர், சுத்தமான டிஷ்யூ பேப்பர் எடுத்து அதை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக சந்தனம் குங்குமம் வைத்து பூ வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. முடிந்தவரை சிகப்பு நிற மலர்களை அம்பாளுக்கு சூட்டுவதை பயன்படுத்துங்க. அடுத்தது வாசனையான மலர்களை கூட நம்ம பயன்படுத்தலாம். உங்கள் வீட்டில் விக்கிரகமும் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பஞ்சமி திதியில் மட்டுமாவது நம்ம அவங்களுக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்வது மிகவும் சிறப்பான பலன் தரும். நம்ம வாரத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும் நான் அபிஷேகம் பண்ணுறேன், இல்லை செவ்வாய்க்கிழமை மட்டும் அபிஷேகம் பண்ணுறேன் அப்படிங்கிறத விட இந்த பஞ்சமி திதியில் நிச்சயமாக உங்கள்கிட்ட வந்து என்னென்ன அபிஷேக பொருள்லாம் இருக்கோ அதை வைத்து நீங்கள் வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அபிஷேகம் பண்ணலாம். அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது மஞ்சள், பன்னீர். அபிஷேகம் அம்பாளுக்கு ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல மஞ்சள் அபிஷேகத்தை ஆரம்பித்து அபிஷேகத்தை நிறைவு செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா பன்னீரில் நிறைவு செய்யுங்க. நம்ம வாழ்க்கையும் ரொம்ப நறுமணமாக இருக்கும். அபிஷேக பொருள் வந்து ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் அபிஷேக பொருட்களை தேர்வு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரிந்த வகையில் அலங்காரம் பண்ணணும். இப்படி அலங்காரம் பண்ணாதான் இது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து ஏற்றுக்குவாங்க. அதனால் உங்களுக்கு தெரிந்த அலங்காரத்தை பண்ணுங்கள். தெரியலன்னு சொல்கிறத விட தெரிஞ்சதை பண்ணும்பொழுது அம்பாள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதை விட இன்னும் ஒரு சிறப்பான விஷயம், அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் நீங்கள் அம்பாளுக்கு பானகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மாதுளை முத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நீங்கள் பானகம் தயார் செய்து அதை வைத்து நீங்கள் அம்பாளை வழிபாடு பண்ணலாம். பானகம் எப்படி தயார் பண்ணணுங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். தெரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டெடிக்கேஷனாக ஒரு வீடியோ நான் தயார் செய்து போடுறேன். அதே மாதிரி மாதுளம் பழத்தை முழுமையாகவும் வைக்கலாம், இல்லை ரெண்டாக கட் பண்ணியும் நம்ம வைக்கலாம். அல்லது மாதுளை முத்துக்களை மட்டும் எடுத்து தனியாக ஒரு சாமிக்குன்னு வைக்கக்கூடிய பிரசாதத்தட்டில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. இது எல்லாமே இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் வைக்கும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு. சுவாமிக்கு நம்ம நெய்வேத்தியம் படைக்கக்கூடிய பொருட்களும் சரி, இந்த நாளில் இந்த உணவை நம்ம சாப்பிட்றதுனாலையும் சரி, செல்வ செழிப்புங்கிறது நிச்சயமாக நடக்கும். நம்ம சாப்பிட்ற உணவுனாலேயோ இல்லை கடவுளுக்கு வைக்கிற நெய்வேத்தியனாலேயோ நமக்கு தே செல்வ செழிப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும். இந்த சந்தேகமோடு இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், இதை ஒரு தடவை முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் நடக்கும். அப்போ நான் சொன்னது உண்மைன்னு நீங்கள் நம்புவீங்க. இப்போது பானகம், மாதுளம் பழம் இதெல்லாம் ஒரு சூட்சமமாக செல்வத்தை ஈர்க்கக்கூடியதுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம்னு பார்த்தோம். இந்த இப்போ சொல்லக்கூடிய இன்னொரு நெய்வேத்தியத்தையும் நீங்கள் படைச்சிங்க அப்படின்னா இதுவும் நம்ம வாழ்க்கையில் பெரிய செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அது என்ன அப்படின்னா நவதானியம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா ஸ்டோர்லன்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபாவில் ஒரு நவதானிய பாக்கெட்டுனே வந்து விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வராகி அம்பாளுக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் முடிச்சுட்டு இப்போ சொன்ன மாதுளம் பழம், பானகம் இதெல்லாம் நெய்வேத்தியம் படைச்சிட்டு அது கூடவே இந்த நவதானியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை இருந்துச்சுன்னா அதில் பரப்பி வச்சுருங்க. இல்லாட்டி பூஜைக்குன்னு வைக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வெல்லம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா அதை கூட வச்சு பானை பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு நீர் விளாவுங்க. வராகி அம்பாளுக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, நிறைய மந்திரங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம சரிவர சொல்ல முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம். ஒருவேளை தெரிஞ்சால் கூட நீங்கள் சொல்லலாம். அதை விட மிகவும் வந்து சிறப்பான ஒரு பலன் தரக்கூடியது வாராகி மாலை அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடல் வந்து அம்பாளுக்கு மிக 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 பிடித்தமான ஒன்று. இதை நீங்கள் தினமும் இரவு நேரம் நீங்கள் பூஜை வராகி அம்பாளை பூஜை பண்ணிங்கன்னா இந்த ஸ்லோகம் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சூட்சமமாக அன்னை வாராகி வந்து அமர்வாள் அப்படிங்கிறதா உண்மை. நம்ம எவ்வளோ உணவுப் பொருட்கள் இருந்தாலும் நமக்கு பிடிச்ச ஒரு உணவை சாப்பிடும் பொழுது எவ்வளோ ஆசையாக இருக்குது, நமக்கு பிடிச்ச விஷயத்தை பேசும்பொழுது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அம்பாளுக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் இந்த வாராகி மாலை அப்படிங்கிறது வாராகி அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதை இன்றைய தினம் நீங்கள் பாராயணம் பண்ணுறது சொல்ல தெரியல அப்படின்னா இப்போ நம்ம மொபைல் ஃபோன்லேயே வாராகி மாலைன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த ஸ்லோகம் ஒரு பன்னெண்டு பதிமூணு நிமிஷம்தான் வரும். மற்ற விஷயத்தில் நீங்கள் எதுவும் கவனம் செலுத்தாமல் இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியாதவர்கள் இதை கேட்பதும் வந்து சிறப்பான பலனை தரக்கூடும். நவதானியமும் வெல்லமும் ஒரு தட்டில் போட்டு இல்லை இலையில போட்டு வச்சுருப்பீங்களா, அதன் மேலே உங்களோட வலது கையை வைத்து உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அது அம்பாள்கிட்ட இன்றைய தினம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை சொந்தமாக நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை உங்களுடைய வருமானம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை புதுசாக வண்டி வாகனம்லாம் வாங்கணும்னு அப்படின்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை எனக்கு தங்கமே சேர மாட்டேங்குது, எனக்கு நிறைய தங்கம் சேரணும், தங்கம் கிடைப்பதற்கான தங்கம் வாங்குவதற்கான ஒரு யோகம் கிடைக்கணும், எங்கள் வீட்டில் சில அத்தியாவசிய பொருட்கள்லாம் இருக்குது, அது ரொம்ப ஆசைப்படக்கூடிய பொருளாகவே இருக்குது, எங்களால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, அதை நாங்கள் சீக்கிரமாக வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும், இந்த நிலையிலேருந்து எங்களுடைய வாழ்க்கை தரம் இன்னொரு படி முன்னேறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் உங்களுடைய வேண்டுதலை அந்த நவதானியம் அந்த வெள்ளத்தின் மேலே உங்களுடைய வலது கையை வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக சீக்கிரமாக நிறைவேறும். ஏன் அப்படின்னா இன்றைய தினம் வளர்பிறை பஞ்சமி திதி. இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணாமல் நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு என்ன தேவையோ அதை மட்டும் அம்பாள்கிட்ட கோரிக்கையை வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அடுத்தது தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி அம்பாளுக்கு நெய்வேத்தியத்தை வந்து பிரசாதமாக வந்து அந்த பஞ்சபாத்திர தண்ணி தெளித்து அம்பாளுக்கு சாப்பிட வச்சுட்டு இப்போ சொன்ன வாராகி மாலை, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியும், நூற்றி எட்டு போற்றி தெரியுமோ அது எல்லாத்தையும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த நவதானியமும் வெல்லமும் இன்று இரவு முழுக்க அம்பாள் முன்னாடியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லாட்டி மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருந்துச்சு அப்படின்னா அதை தேடி கண்டுபிடிச்சாவது நாளைக்கு அந்த பசுமாடு சாப்பிட்றதுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் இப்போ சொன்ன முறைப்படி வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு மேல் வளர்ச்சி வந்து கொண்டு இருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். பதிவை மார்கழி மாத வளர்பிறை பஞ்சமி திதி முடிந்த பிறகு ஒரு சிலர் பார்க்குறீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. அடுத்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியில் இந்த பதிவில் சொன்ன முறைப்படி அம்பாளை வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கு இல்லை உங்கள் உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.